ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து அவனோட சேர்த்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் தென் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தாங்க வந்து இந்த மாதிரி வீடியோலாம் நான் உங்களுக்கு போடுவேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கு தெரியும் இல்லைங்களா, நீங்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்னு.
ಸೈಕಲ್ ಹೋತೇನು ಸಾವಿ ಇಂದ.
சைக்கிள் ஓட்டி இப்போ என்ன பண்ண போகிற? வெயில் டைம், வெயிலாக இருக்குது, சைக்கிள் ஓட்ட வேண்டாம்னாலும் கேட்குறியா? இங்கே பாருங்க, ஒரே அடங்க. சாவி சாவி வந்து திறக்க சொல்லிட்டு. எல்லாரும் மதியம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? இப்போ நீ ஹாப்பியா? இங்கே பாரு, இப்போ நீ ஹாப்பியா சொல்லு. இப்போ நீ ஹாப்பியா? சந்தோஷமா உனக்கு? ஆ, வெயிலாக இருக்குல்ல, சைக்கிள் இப்போல்லாம் நீ ஓட்ட வேண்டாம் சரியா? தள்ளு, முன்னாடியிலேருந்து தள்ளு. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் மாமனார் வந்து ஏதாச்சும் வெள்ளிக்கிழமானா வந்து இங்கே அசாமில் வந்து மார்க்கெட்டுங்களா, அதாவது இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சேர்த்து வச்சுப்பாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைம் கொடுத்தானா கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டாக வரும் இல்லைங்களா, அதனால் அதை சேர்த்து வச்சுக்காங்க. சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. என்ன பண்ண போகிற அப்போ நீ? பிளேட்லாம் எடுக்க வேண்டாம், கை கட்டாயிரும். இங்கே வா சொல்கிறல, இங்கே வா, பிளேட் வச்சிரு. ம் வா, ம் வா. சைக்கிள் ஓட்டு, செப்பல் போடு. செப்பல் எங்கே உன்னோடது? ம் போய் செப்பல் போட்டுட்டு இங்கே வீட்டாண்ட நெய்யிலே விளையாடணும் சரியா? ஆ, எங்கே போக போகிற? இங்கே பார்த்து சொல்லு, எங்கே போக போகிற? செப்பல் போடு சரியா? பாருங்க வெயில்லாம் எப்படி இருக்குன்னு எங்கள் ஊரில். இது வந்து லெமன் செடிங்க. இப்போ வந்து சீசன்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இப்போதாங்க இதோட வந்து ரேட் வந்து அதிகமாச்சு. ஏன்னா எப்போ இல்லையோ அப்போதாங்க வந்து இந்த இதோட மதிப்பு அதிகமாகிடுது. இது இந்த செடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கொச்ச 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 கொச்சன்னு வந்து லெமன் காய்ச்சிருக்கும் தெரியுங்களா. இப்போதாங்க வந்து அது வந்து இல்லை. பாருங்க, வாங்க நம்ம வந்து மாட்டுக்கு வந்து வைக்கோல் போடலாம். பாருங்க, கோழி கூட வெயிலுக்கு இதமாக படுத்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோழிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நோயெல்லாம் வருதுங்க. ஏன்னா வந்து குளிர் காலத்தில் மனுஷாலே வந்து இருக்க முடியுது இல்லைங்களா. அதனால் பாருங்க, மூணு மாடுமே ஆண் பார்த்துட்டு இருக்கு. போடுவோம். இந்த மாடு வந்து சரியில்லைங்க, இது வந்து முட்டும் தெரியுங்களா, பயங்க. இது வந்து பாருங்க, ஒரு மாடு வந்து சனையா இருக்கு. அந்த மாடு தெரியுதுங்களா? அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ஆகுங்க குட்டி போடும். அப்போ பார்த்தீங்கன்னா கன்று குட்டி இப்போ வந்து கடும்பால்லாம் வந்து சாப்பிட்ருக்கீங்களா நீங்கன்னு சொல்லுங்கள். அப்போ வந்து நான் கண்டிப்பாக ஒரு கடும்பால் செஞ்சு உங்களுக்கெல்லாம் நான் காட்டுறேன். இந்த ஊரில் வந்து எப்படி கடும்பால்லாம் வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து ஒரு மூணு நாளைக்கு கீழே தாங்க ஊற்றிடுவாங்க. ஏன்னா வந்து அவங்க இங்கே தெரியாது இல்லைங்களா அவங்களுக்குலாம். அதனால் இது பார்த்தீங்கன்னா வந்து அன்னாச்சி பழம் செடிங்க. இப்போ தாங்க வந்து இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் வந்து அப்போ யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை இல்லைங்களா. அதனால் வந்து இதெல்லாம் வந்து வீடியோ கூட எடுக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பழமாச்சு நாங்கள் வந்து இந்த அன்னாச்சி பழம் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து வாங்கவே மாட்டாங்க இங்கே. இங்கே பாருங்கள் பப்பாளி பழம். இங்கே வந்து இந்த பப்பாளி பழத்தில் கூட மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க தெரியுங்களா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பாருங்கள் பப்பாளி பழம் இது வந்து சமைச்சு சாப்பிட தனியாகவும், பழுத்தா வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு தனியாகவும் மரம் வந்துமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. அப்படிதாங்க இங்கே வந்து சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோவில் எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள் தண்ணியெலாம் வந்து எல்லாமே கம்மியாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா என்னோடய வாத்து தெரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு வாத்து தாங்க இருக்குது. நான் வந்து இருபது வாத்து வந்து விற்றுருக்கேன். இருபது வாத்து வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் விற்றுருக்கேங்க. ஒன்று வந்து அதாவது ஒன்று வந்து ரெண்டு, அதாவது ஒன்று அம் நான் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ ரெண்டு சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நான் விற்றுருக்கேங்க. நல்ல லாபம் தானேங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை போடுற சீசன் தாங்க. அப்போ இருந்தாலும் அதுக்கு முட்டைத்துக்கு தேவையானது மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் வந்து அதிகமாக வச்சுருந்தாலும் முட்டை வந்து என்ன அதிகமாக வச்சுருக்க முடியாது. ஏன்னா அது வந்து சாப்பாடெலாம் வந்து அதிகமாக சாப்பிடும் இல்லைங்களா. கம்மியாச்சுன்னா முட்டை வந்து போடாதுங்க. பாருங்க இதில் இப்போ வந்து மீன் என்ன என்னோட ஹைட்டுக்கு ஒரு மீன் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மீன் வந்து நாங்கள் பிடிக்கிறோம், ஆனால் பிடிக்கவே முடியலைங்க. கண்டிப்பாக அதை வந்து பிடிச்சி ஒரு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேங்க. பிடிச்சிருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறேன் என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு. பாருங்கள் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம் வைக்கோல்லாம் வந்து மாடு சாப்பிட. ஏன்னா வந்து அங்கே வந்து நிறைய இடம் இல்லைங்களா இல்லைங்களா அதனால். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நைட் வந்து இந்த பேர் பார்த்தீங்கன்னா கொலா நாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம தமிழில் சொன்னோன்னா வாழைப்பழம், ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. பாருங்க எப்படி இருக்குன்னு. பச்சரிசியில் தாங்க செஞ்சது இது. பாலெல்லாம் ஊற்றி வெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்க இது வந்து நைட்டு செஞ்சோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செஞ்சுருந்தோங்க. அந்த காக்கி பீட்டா அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் தாங்க ஒன்று மட்டும் இருக்குது தெரியுதுங்களா? ஏன்னா வந்து நாங்கள் நைட்டே சாப்பிட்ருந்தோம். பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கு அந்த பாப்பா.
நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா அந்த கொலா நாஸ்தா அப்படின்னு, அது வந்து நம்ம பால் கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து கையில் வந்து உருண்டை பண்ணி தான் செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. தண்ணி தண்ணி தொளிச்சு மட்டும் அப்படியே அப்படியே மாவாயிரும் இல்லைங்களா, உருண்டை உருண்டை ஆயிரும். அதுவே அதை வந்து அப்படியே தண்ணியில் போட்டு சாய் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து என்ன நான் போட்டிருந்த அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குங்களா இல்லை பிடிக்கலையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தாங்க நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து போட முடியும். கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த என்னோடய வீடியோ யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா வந்து என்னோடய வீடியோ வந்து இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்குறாங்களா, அதுவும் நான் வந்து இந்த அசாம்லேருந்து வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தாங்க நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஒரு அற்புதமான ஒன்று வீடியோவை கொண்டு வரேன். வரட்டுங்களா?